மக்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. நான் Muthu Kumaresan பேசுகிறேன். இப்போ இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து துப்புரவு பணியாளர்கள் சென்னையில் ஒரு போராட்டம் தொடுத்திருக்காங்க. இந்த போராட்டத்துக்கு யாருமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் யாருமே வந்து சப்போர்ட் பண்ணல. தளபதி விஜய் அவர்கள் கூட வந்து ஒரு அறிக்கை கூட வெளியிடலை. ஸோ இந்த போராட்டம் எதற்காக தொடங்கப்பட்டது, தற்போது வரைக்கும் இந்த போராட்டத்துக்கு யாரெல்லாம் கை கொடுத்துருக்காங்க, அரசாங்கத்திலிருந்து இந்த போராட்டத்துக்காக ஏதாச்சும் வந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்களா அப்படிங்கிறத பற்றி சிம்பிளாக இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த போராட்டம் எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, சென்னையில் துப்புரவு பணியாளர்கள் செய்யக்கூடிய அந்த பணியானது பார்த்தீங்கன்னா ஒரு திட்டத்தின் கீழே, அதாவது அரசாங்கத்தில் ஒரு திட்டத்தின் கீழே வருது. ஸோ அந்த ஒரு திட்டத்தின் கீழே தான் இவங்க எல்லாருமே வந்து ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க எல்லாருமே ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி மாதிரி தான், ஒரு நிரந்தரமான வேலை, ஒரு நிரந்தரமான ஒரு சம்பளம் அப்படிங்கிற மாதிரி தான் அது இருக்கும். பட் ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு எல்லாத்துக்குமே உழ வைக்க, அந்த வேலைக்கு உழ வைக்கும் விதமாக அரசாங்கம் இப்போ ஒரு மேட்ரு பண்ணியிருக்காங்க. என்ன மேட்ருனா, அரசாங்கம் அந்த துப்புரவு பணியாளர்கள் செய்யக்கூடிய அந்த பணியை இப்போ தனியார் மயமாக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணி தனியார் மயத்துக்கு டெண்டராக விட்டாங்களாமா, ஒரு கான்ட்ராக்டாக விட்டாங்களாமா. இனிமேல் வரக்கூடிய நாட்களில் அந்த தனியார் நிறுவனத்துக்கு கீழே தான் வேலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிட்டாங்களாமா. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட துப்புரவு பணியாளர்கள் எல்லாரும் ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களை ஏன் வந்து நீங்கள் தனியார் மயமாக்குறீங்க, எங்களோட வேலை, எங்களோட பணிகளை நீங்கள் ஏன் தனியார் மயமாக்குறீங்க, எங்களுக்கு வந்து அரசாங்க வேலை கொடுங்க, நாங்கள் வந்து கொரோனா டைம்லையும் சரி, அதே மாதிரி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பேரிடரை ஏற்படும் பொழுதும் சரி, எங்களுக்கு வந்து லீவுங்கிறதே இல்லாமல் தொடர்ந்து நாங்கள் எங்களோட பணியில செஞ்சுட்டு இருந்தோம். அப்படி இருக்கும் பொழுது ஏன் எங்களை வந்து தனியார்கிட்ட விட்டுட்டீங்க அப்படின்ட்டு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த போராட்டம் கிட்டத்தட்ட ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து தற்போது வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. இந்த போராட்டத்துடைய நோக்கம் என்னன்னா, முதல்ல இவங்களோட வேலையை வந்து தனியார் மயமாக்கிட்டாங்கன்னா இவங்களுக்கு வந்து குறைஞ்ச சம்பளம் தான் கிடைக்கும் ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து நிரந்தரமான பணிங்கிறது கிடையாது. அந்த தனியார் நிறுவனம் வந்து யார் யாரை வேலைக்கு வச்சுக்கணும்னு விரும்புகிறாங்களோ அவங்கள மட்டும் தான் வேலைக்கு வச்சுப்பாங்க, மீதி எல்லாத்தையுமே வந்து அனுப்பி விட்ருவாங்க வேலைக்கு வேண்டான்னு. ஸோ அது இரண்டாவது பாயிண்ட்டு. மூன்றாவது பார்த்தீங்கன்னா, தனியார் நிறுவனத்தில் வேலை செய்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏதோ கான்ட்ராக்ட் பேஸில் தான் வந்து வேலை செய்ய முடியும். இந்த பணி வந்து நிரந்தரமாகவே இருக்காது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து அரசு தரப்பில் கிடைக்கக்கூடிய, அரசாங்கத்திலிருந்து வேலை செய்யும் பொழுது அரசு தரப்பில் நிறைய சலுகைகள் கிடைச்சிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு நிம்மதியான ஒரு வேலையாக இருக்கும். பட் ஆனால் இந்த தனியார் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி இருக்காது, நிம்மதியான வேலையாக இருக்காது, இது நிரந்தரமாக இருக்காது. ஸோ இது பாயிண்ட் நம்பர் 3. இன்னும் உங்களுக்கு தெளிவாக புரியுற மாதிரி சொல்லணும்னா, எப்படி நம்ம படித்து டிகிரி முடியல முடிச்சுட்டு ஒரு பிரைவேட் கம்பெனியில் போய் நம்ம வேலைக்கு சேர்றோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரியான ஒரு நிலைமை தான் இந்த துப்புரவு பணியாளர்களுக்கு தற்போது நீடிச்சிட்டு இருக்குது. இந்த மாதிரியான ஒரு நிலைமை மாறணும். நாங்கள் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயாக மாறணும். நாங்களும் கஷ்டப்படுறோம், வேர்வை சிந்துறோம். எங்களுடைய பணி எப்படிப்பட்ட பணிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் தெரியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு பணி நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது ஏன் எங்களுக்கு வந்து அரசு பணியை அதை வழங்க மாட்டேங்கிறீங்க, எங்களை ஏன் தனியார் மயமாக்க போறீங்க, எங்களை ஏன் தனியார்கிட்ட விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தற்பொழுது அந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கு. போராட்டத்தோடைய முக்கியமான கான்செப்ட் இந்த துப்புரவு பணியாளர்களுடைய வேலையை வந்து தனியார் மயமாக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். இதுக்காக பார்த்தீங்கன்னா தற்போது வரைக்கும் எந்த ஒரு அரசியல்வாதியும் அவங்களுக்கு கூட நின்று போராட்டம் பண்ணல. போராட்டம் பண்ண ஒரே ஒரு ஆள் யாருன்னா இப்போ சீமான் அவர்கள் தான். சீமானும் பாடகி சின்னம்மையா அவர்கள் இவங்க இரண்டு பேரும் தான் தற்போது வரைக்கும் அந்த போராட்டம் நடக்கக்கூடிய அந்த களத்துக்கு போய் அவங்க வந்து பேசியிருக்காங்க. வேற எந்த ஒரு அரசியல்வாதியுமே போக கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அரசாங்க தரப்புல இருந்து இந்த அறக்கட்டளை துறையினுடைய அமைச்சரான சேகர் பாப்பா அவர்கள் ஒருத்தர் மட்டும்தான் வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு நடத்திட்டு போயிட்டு இருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த பேச்சுவார்த்தை வந்து தற்போது வரைக்கும் ஒத்து வரல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் அறிக்கை அறிக்கை அறிக்கைன்னு எந்த ஒரு சம்பவம் நடந்தாலும் அறிக்கை மட்டுமே விடக்கூடிய டிவிகே கட்சி தற்போது வரைக்கும் இந்த துப்புரவு பணியாளர்கள் நடத்தக்கூடிய இந்த போராட்டத்தை பற்றி ஒரு நாள் கூட ஒரு நிமிஷம் கூட நேரம் ஒதுக்கி ஒரு அறிக்கையை வெளியிடலைங்க. ஸோ இந்த நாள் பார்த்தீங்கன்னா துப்புரவு பணியாளர்கள் டிவிகே கட்சியின் மீது மிகப்பெரிய ஒரு கடும் கோபத்தில் இருக்காங்களாமா. அது மட்டும் இல்லை, இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இவங்க என்னமோ வந்து புரட்சி பண்ண போறோம், அதை பண்ண போறோம், இதை பண்ண போறோம்னு சொல்லிட்டு கட்சி ஆரம்பிச்சுட்டு எல்லாத்துக்கிட்டையும் வந்து விளம்பரம் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்களோட விளம்பரம்லாம் இது வெறும் வாயில மட்டும்தான் இருக்க மாட்டிருக்கு, செயல் இல்லை போல இருக்கு அப்படின்ட்டு இப்போ பொதுமக்களும் டிவிகே கட்சியை கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்படியே நிலைமை போயிட்டு இருந்தா டிவிகே கட்சியை கடைசியில வந்து மூடிட்டு அவங்க வந்து பழையபடி படம் நடிக்க போக வேண்டியதான். ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலைமை ஏற்படும் போல இருக்கு. சரி மக்களே, துப்புரவு பணியாளர்களுடைய இந்த போராட்டத்தை பற்றின உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதே மாதிரி டிவிகே கட்சி பார்த்தீங்கன்னா தற்போது வரைக்கும் இவங்களுடைய போராட்டத்தை பற்றி எந்த ஒரு அறிக்கையுமே வெளியிடலை. அதை பற்றின உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மற்ற கட்சியினரை பொறுத்த வரைக்கும் யாருமே வந்து துப்புரவு பணியாளருக்கு வந்து கை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவ்வளோ ஏங்க, இந்த விசிகேவை சார்ந்த திருமாவளவன் கூட பார்த்தீங்கன்னா அவர் வந்து என்னமோ கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு வந்து நான் வந்து உதவியா இருப்பேன், அதுக்காக தான் என்னோட கட்சி ஆரம்பிச்சிருக்கேன்னு சொல்லி கட்சி நடத்திட்டு இருக்காரு அந்த பேர்ல. ஆனால் தற்போது வரைக்கும் இந்த துப்புரவு பணியாளருக்கு அவர் வந்து எந்த ஒரு சப்போர்ட்டுமே பண்ண கிடையாது. ஸோ இதை பற்றியும் உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட்ஸுக்கு சொல்லுங்க. மறக்காம என்னோட இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.